வணக்கம். என்னோட பெயர் வந்து முத்து கணேஷ். நான் திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இவரோட பெயர் வந்து மாரியப்பன். இவர் எனது கட்சிக்காரர். இவருடைய உடன் பிறந்த சகோதரர், அதாவது இவரோட தம்பியும் அட்வொகேட்டும் நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய பெயர் வந்து சண்முக சுந்தர். இந்த நிலையில இவர் வந்து தாளையூத்துல ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல வந்து ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில வந்து ஒரு 4 மாதத்திற்கு முன்பு, அதாவது 19/12/2024 அன்று இவர் ஒரு கடையில ஆட்டோவை நிப்பாட்டிட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு உள்ள போயிட்டு வர்றதுக்குள்ள இவருடைய ஆட்டோவை வந்து திருடிட்டாங்க. அந்த வழக்கு விஷயமா பெருமாள்புரம் ஜபா கார்டன்ல வச்சு நடந்தனால பெருமாள்புரம் காவல் நிலையத்துக்கு உட்பட்டு அங்க போய் நாங்க புகார் அளிக்கும். அதே நாள்ல புகார் அளிக்கும். இது குறித்து பெருமாள்புரம் காவல் நிலையத்துல குற்ற வழக்கு எண் 448/2024 அப்படின்ட்டு ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதை நான் சொன்ன தேதி 1/2/2025 வேலு அலைஸ் வேலுச்சாமி என்ற நபரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. கட்ட சண்முகம் அலைஸ் சண்முகம் இந்த 2 நபர் மேல வழக்கு பதிவு பண்றாங்க. ஆனா கட்ட சண்முகம் அலைஸ் சண்முகம் பேர்ல அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாம விட்டுருந்தாங்க. அவர் வந்து ஏபி ஃபைல் பண்றாங்க. இந்த நிலையில வந்து ஆட்டோவையும் ரெக்கவர் பண்ணி கோர்ட்ல சரண்டர் பண்றாங்க. நாங்க வந்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஃபைல் பண்ணி ஒரு 50 நாள் சட்ட போராட்டம் பண்ணி கஷ்டப்பட்டு அவரோட ஆட்டோ வந்து ரெக்கவர் பண்ணி வெளியில வந்து அவருக்கு எடுத்து கொடுக்குறோம். இதை ஒரு அடிப்படை காரணமாக வச்சு இதை அவங்க மேல இவர் மேல ஒரு வஞ்சகமாக வச்சு அந்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்து மோகன் இவர் ஓட்டுற ஆட்டோ ஸ்டாண்ட்ல அதே ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஓட்டக்கூடிய மோகன் என்பவரை அந்த கட்ட சண்முகம் அலை சண்முகம் வேலு அலைஸ் வேலுச்சாமி என்ற 2 நபர்கள் வந்து மோகன் என்பவரை தூண்டி விடுறாங்க. அந்த மோகன் என்பவர் மீது தாளையூத்து காவல் நிலையத்துல பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுல என்னன்னா, இந்த நிலையில இவரும் இவரோட உடன் பிறந்த சகோதரரான வழக்கறிஞர் சண்முக சுந்தரமும் கோவில்பட்டி இவங்களோட உறவினரை பார்க்க சென்று கொண்டிருக்கும் பொழுது தாளையூத்தை தாண்டி சென்றிருக்கும் அந்த பாப்பான்குளம் வழக்குல வச்சு மோகன் என்பவர் எதிர்ப்ப ஆட்டோல வராங்க. ஆட்டோல வந்துகிட்டு இருக்கிறவர் வந்து இவங்களை பார்த்த உடனே குறுக்க வந்து மறிச்சு நின்று இந்த மாதிரி வேலு மேலையும் சண்முகம் மேலையும் நீங்க வந்து வழக்கு கொடுத்துருக்கீங்க, அந்த வழக்கை வந்து வாபஸ் வாங்கணும், ஓரலா சொல்ல சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா நீங்க கேட்கலையா உங்களை வந்து என்னன்னாலும் பண்ண சொல்லி எனக்கு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க மரியாதையா வாபஸ் வாங்கிருங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு மிரட்டுறாங்க. அந்த நிலையில வந்து இவங்க வந்து எதுனாலும் அவர் வழக்கறிஞர் அப்படிங்கிற காரணத்துக்காக எதுனாலும் நீதிமன்றம் மூலமாவே நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. உடனே ஆத்திரமடைஞ்ச அந்த மோகன் எனும் நபர் வந்து தன்னோட ஆட்டோல வச்சிருந்த அந்த அருவாளை எடுத்து அருவாளை திருப்பி பிடிச்சி இவரோட கையில தாக்கி அப்புறம் வயிற்றுல வந்து அவரோட காலால மிதிச்சிருக்காங்க. மிதிச்சதுல வந்து இவருக்கு கையில வந்து அதிக அடியும், அது போக உடல் முழுக்க ஊமை காயங்களும், இவரோட அப்டமன்ல வந்து சிவியரான ஒரு இன்சூரும் ஏற்பட்டிருக்கு. அதை நம்ம அப்டமன் ரிப்போர்ட்லையும் நாங்க ப்ரூவ் பண்றது, கோர்ட்ல ப்ரூவ் பண்றதுக்கும் தயாரா இருக்கும். அது இப்படி பண்ணதும் இல்லாம தன்னைத்தானே அவர் காயப்படுத்தி கொண்டு இவர் மீது ஒரு பொய் வழக்கு பதியணும் அப்படிங்கிற நோக்கத்தோட அவரும் போய் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் ஆகுறாங்க. இதனால இவர் மீதும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த நிலையில வந்து அந்த மோகன் என்னும் அந்த நபருக்கு வந்து எந்த ஒரு காயமுமே ஏற்படலை. ஆக்சுவலா அடிபட்டவர் இவங்க தான். அவர் கூட இருந்த அந்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் மீதும் பொய் வழக்கு பதியணும் அப்படிங்கிற ஒரு பொய்யான நோக்கத்திற்காக தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு மருத்துவமனையில பொய்யாக சிகிச்சை பெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த நிலையில வந்து இந்த சம்பவத்திற்கெல்லாம் அடிப்படை காரணமான வேலு மற்றும் வேலுச்சாமி, வேலு அலைஸ் வேலுச்சாமி மற்றும் கட்ட சண்முகம் அலைஸ் சண்முக சுந்தரம், இந்த இரண்டு நபர்கள் மீது, இரண்டு நபர்களையும் இந்த வழக்கில் சேர்க்கும்படி காவல்துறைக்கு தாழ்மையுடன் வேண்டுகோள் விடுக்கிறோம். தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு பொய்யான வழக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட மருத்துவமனையில அட்மிட் ஆனதும் இல்லாம ஒரு பொய்யான ஒரு பேட்டியும் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு செய்தித்தாளில் வந்து இந்த மாதிரி அடிபட்டது நாங்க தான், வழக்கும் எங்க மேலதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான ஒரு கண்டென்ட் இருக்கிற ஒரு பொய்யான பேட்டியும் இன்னைக்கு வந்து ஒரு செய்தித்தாளில் கொடுத்துருக்காங்க. இது கட்ட சண்முகம் அலை சண்முகமும் வேலு அலைஸ் வேலுச்சாமியும் இதை தொடர்ந்து இதையே பண்ணிட்டு வராங்க, வழக்கமாக பண்ணிக்கிட்டே வராங்க. என்னன்னா போன மாசம் கூட எந்த காவல்துறை அதிகாரிகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்காங்களோ, வழக்கு போடுறாங்களோ அவங்க மீது வந்து பொய்யான பேட்டி கொடுத்து வீடியோ வெளியிடுவதை வழக்கமாக வச்சுக்கிட்டே வராங்க. அந்த இரண்டு நபர்கள் மீது பல்வேறு காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் வந்து நிலுவையில இருக்கு. அவங்க ஸ்பெசிபிக்கலா சொல்லணும்னா சண்முகம் மீது வந்து சீதபற்பநல்லூர் ஸ்டேஷன்ல குற்ற வழக்கு எண் 32/2024 என்ற திருட்டு வழக்கு இருக்கு. ஆல்ரெடி அவர் மீது வந்து ஒரு 302 அதாவது கொலை வழக்கும் அவர் மீது இருந்தது. நம்ம வேலு அலைஸ் வேலுச்சாமி மீது வந்து தாழையூத்து காவல் நிலையத்துல குற்ற வழக்கு எண் 162/2024 அந்த வழக்கு எண்ணில் ஒரு திருட்டு வழக்கும், சீவலப்பேரி ஸ்டேஷன்ல வந்து கிரைம் நம்பர் 73/2025 அதுவும் திருட்டு வழக்கு தான். இது மாதிரி பல்வேறு காவல் நிலையங்களில் பல்வேறு திருட்டு வழக்குகள் அவர்கள் மீது நிலுவையில் உள்ளன. இதையே ஒரு வாடிக்கையாவே செஞ்சுட்டு வர்றத அவங்க வந்து இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அடிப்படை காரணமாக மேற்படி இரண்டு நபர்கள் மீது காவல்துறை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை. மேலும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த ஒரு தொடர் குற்றவாளிகளான மேற்படி இரண்டு நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்து சமுதாய சீர்குலைவை தடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முத்து கணேஷ், வழக்கறிஞர், மாவட்ட நீதிமன்றம், திருநெல்வேலி.